ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருந்தன. அப்போது திரை உலகிலும் அரசியல் உலகிலும் புகழின் உச்சத்தில் இருந்த எம்ஜிஆர் சுடப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டையே குலுங்க செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜனவரி பனிரெண்டாம் தேதி நிகழ்ந்தது அந்த அதிர்ச்சியான சம்பவம். அன்று மாலை ஐந்து மணிக்கு ராமவர தோட்டத்தில் உள்ள எம்ஜிஆர் வீட்டுக்கு எம் ஆர் ராதா சென்றார். பெற்றாதான் பிள்ளையா படத்தை தயாரித்த பட அதிபர் வாசுவும் உடன் சென்றார். பெற்றால்தான் பிள்ளையா படத்தை தயாரிப்பதற்கு எம் ஆர் ராதா ரூபாய் ஒரு லட்சம் பண உதவி செய்திருந்தார். படம் முடிந்ததும் அந்த பணத்தை வாங்கித் தருவதாக எம்ஜிஆர் கூறியிருந்ததாகவும் அது சம்பந்தமாக பேசவே வாசுவுடன் எம் ஆர் ராதா அங்கு சென்றதாகவும் கூறப்பட்டது. எம்ஜிஆரை எம் ஆர் ராதாவும் வாசுவும் சந்தித்தார்கள். அப்போது தகராறு ஏற்பட்டது. எம் ஆர் ராதா தன் மடியில் வைத்திருந்த கைத்துப்பாக்கியை எடுத்து எம்ஜிஆரை சுட்டார். எம்ஜிஆர் குனிந்தார். குண்டு அவர் இடதுபுற காது அருகே கன்னத்தில் பாய்ந்தது. உடனே எம் ஆர் ராதா துப்பாக்கியை தன் தலையில் வைத்து விசையை அழுத்தினார். குண்டு அவர் நெற்றியில் பாய்ந்தது. சுடப்பட்ட எம்ஜிஆர் ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகப்பட்டார். முதல் சிகிச்சைக்கு பிறகு சென்னை சென்ட்ரல் ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டார். எம் ஆர் ராதாவும் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார். அவர் நெற்றியில் பாய்ந்த குண்டு அகற்றப்பட்டது. ஆனால் எம்ஜிஆர் கழுத்தில் பாய்ந்த குண்டு மூன்று முக்கிய நரம்புகளுக்கு இடையே பதிந்திருந்தது. அதை அகற்றினால் நரம்புகளுக்கு சேதம் ஏற்பட்டு உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம் என்ற நிலை. எனவே அந்த குண்டை உள்ளேயே வைத்து தையல் போட்டார்கள். இதனால் எவ்வித ஆபத்தும் ஏற்படாது என்று டாக்டர்கள் கூறினார்கள். தேர்தலில் வெற்றி. பொதுத் தேர்தல் அறிவிக்கப்பட்டு பரங்கிமலை தொகுதியில் திமுக வேட்பாளராக எம்ஜிஆர் போட்டியிட்ட நேரத்தில் அவர் சுடப்பட்டார். தேர்தல் பிரச்சாரத்திற்கு அவர் போக முடியவில்லை. எம்ஜிஆர் கழுத்தில் பெரிய கட்டுடன் இருக்கும் படங்கள் திமுக பிரச்சார சுவரொட்டிகளாக ஒட்டப்பட்டன. ஆஸ்பத்திரியில் இருந்தபடியே எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். சிகிச்சைக்கு பின் எம்ஜிஆரும் எம் ஆர் ராதாவும் குணம் அடைந்தார்கள். எம்ஜிஆரை சுட்டதாக ராதா மீது சைதாப்பேட் கோர்ட்டில் வழக்கு நடந்தது. இந்த வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி எம்ஜிஆர் கோர்ட்டுக்கு வந்து சாட்சியம் அளித்தார். வழக்கில் ராதாவுக்கு ஏழு ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. ஆட்சியை திமுக கைப்பற்றியது.
தமிழக வரலாற்றில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழில் நடைபெற்ற பொதுத் தேர்தல் முக்கியமானது. அகில இந்திய ரீதியில் பலம் வாய்ந்த கட்சியான காங்கிரஸ் அந்த தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டது. தி. மு. க. ஆட்சியை கைப்பற்றியது. தி. மு. க.க்கு தனி மெஜாரிட்டி கிடைத்தது. தென் சென்னை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட தி. மு. க. கழகத் தலைவர் அண்ணா வெற்றி பெற்றார். அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் காமராஜர் அவருடைய சொந்த தொகுதியான விருதுநகரில் தோல்வி அடைந்தார். இந்த தேர்தலில் பரங்கிமலை தொகுதியில் எம்ஜிஆர் போட்டியிட்டார். தேர்தலுக்கு முன்னதாக அவர் எம். ஆர். ராதாவால் சுடப்பட்டார். தேர்தல் பிரசாரத்திற்கு போகாமல் ஆஸ்பத்திரியில் இருந்து கொண்டு எம்ஜிஆர் வெற்றி பெற்றார். தேர்தலில் தி. மு. க. கூட்டணி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து சுதந்திர கட்சித் தலைவர் ராஜாஜியை அவருடைய வீட்டில் தி. மு. க. தலைவர் அண்ணா சந்தித்தார். அண்ணாவுக்கு மாலை போடுவதற்காக ராஜாஜி எழுந்து வந்தார். அதற்குள் ராஜாஜிக்கு அண்ணா மாலை அணிவித்தார். ராஜாஜியும் அண்ணாவுக்கு மாலை அணிவித்தார். கருணாநிதி, நெடுஞ்செழியன் ஆகியோரும் ராஜாஜிக்கு மாலை அணிவித்தனர். பிறகு ராஜாஜியும் மற்றவர்களும் பேசிக் கொண்டிருந்தார்கள். எங்கள் வெற்றிக்கு நீங்கள் தான் காரணம். நாங்கள் எதிர்பார்த்ததற்கு மேலேயே வெற்றி கிடைத்துள்ளது என்று ராஜாஜியிடம் அண்ணா கூறினார். அதற்கு ராஜாஜி, நான் காரணம் அல்ல, உங்கள் உழைப்புதான் காரணம். உதயசூரியனை ஒரு தெய்வம் போல் நீங்கள் மக்களிடையே நன்றாக பழகி விட்டீர்கள் என்று கூறினார். காமராஜர் தொகுதியைப் பற்றி குறிப்பிடும் போது, காமராஜர் தோல்வி எனக்கு கூட ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் அங்கு அமைதியாக தேர்தல் முடிந்தது பாராட்டத்தக்கது என்று ராஜாஜி கூறினார். காமராஜருடன் இந்திரா டெலிபோனில் பேசினார். காமராஜர் தோல்வி அடைந்த செய்தியை கேட்டு இந்திரா காந்தி அதிர்ச்சி அடைந்தார். உடனே சென்னையில் இருக்கும் காமராஜருடன் டெலிபோனில் பேசினார். நான் அகில இந்திய அரசியலிலிருந்து விலகி மீண்டும் தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவர் ஆக விரும்புகிறேன். மீண்டும் மக்களுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்வேன் என்று இந்திரா காந்தியிடம் காமராஜர் கூறியதாகத் தெரிகிறது. அதற்கு இந்திரா காந்தி பதில், தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியால் மனம் தளர வேண்டாம். இந்த தோல்வி காரணமாக அகில இந்திய அரசியலிலிருந்து விலக நினைக்காதீர்கள். தொடர்ந்து நீங்கள் அகில இந்திய அரசியலில் இருந்து வர வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இதைப் பற்றி யோசித்து பதில் அளிப்பதாக காமராஜர் கூறினார்.
நிருபர்களிடம் தி. மு. க. தலைவர் அண்ணா. தமிழ்நாட்டு தேர்தல் முடிவுகள் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. நீண்ட நாள் நாங்கள் விடுத்த கோரிக்கைக்கு மக்கள் செவிசாய்த்தது, மாற்று அரசாங்கம் அமைப்பதற்கு வழிகோலாக உதவியதற்காக அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டு மக்கள் ஜனநாயகத்தில் வைத்திருக்கும் உணர்ச்சியை நிரூபித்துக் காட்டிவிட்டார்கள். காங்கிரஸ் கட்சிக்கு ஏற்பட்ட சில தோல்விகள் எனக்கே ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் தருகின்றன. காமராஜரின் தோல்வி அடைந்ததைக் கேட்டு உண்மையிலே நான் அதிர்ச்சியடைந்தேன். அவருக்கு எதிராக சீனிவாசனை நிறுத்திய போது காமராஜரின் தனிப்பட்ட செல்வாக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தி எதிர்ப்பு போராட்ட கால எழுச்சி சீனிவாசனுக்கு ஆதரவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டது. என்றாலும் சீனிவாசன் வெற்றியில் நான் சந்தேகம் கொண்டேன். கொள்கைக்கும் தனிப்பட்ட செல்வாக்குக்கும் உள்ள வித்தியாசத்தை தேர்தல் முடிவு காட்டிவிட்டது. இந்த தேர்தலில் இவ்வளவு வெற்றி பெற்றதற்கு பலமான எதிர்ப்பு அணி அமைந்தது தான் காரணம். எதிர்ப்பு அணி அமைக்கப்பட்டதால் ஓட்டுகள் பிளவுபடாமல் கழகத்திற்கு கிடைத்தன. இவ்வளவு கட்டுப்பாடுடன் எதிர்ப்பணி செயல்பட்டதற்காக எதிர்ப்பணி தலைவர்களுக்கும் எதிர்ப்பணிக்கு ஆதரவு அளித்த அனைத்து கட்சி வாக்காளர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அண்ணா கூறினார். எம்ஜிஆர். தேர்தல் முடிவுகள் குறித்து ஆஸ்பத்திரியில் இருந்தவாறு எம்ஜிஆர் ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதில் அவர் கூறியிருந்தது. தேர்தல் முடிவைக் கேட்டு ஆனந்தக் கண்ணீர் விட்டு என் இதய நன்றியை மருத்துவமனையிலிருந்து அனுப்புகிறேன். உங்கள் இல்லங்களுக்கு வர இயலாத நிலைக்கு ஆளாக்கப்பட்டுவிட்டேன். உங்கள் உள்ளங்களை தாருங்கள் என்று தான் நான் கேட்டேன். நீங்கள் உயிரையே தர தயாராக இருக்கிறோம் என்று உணர்த்தி விட்டீர்கள்.
உங்கள் நம்பிக்கையும் அதன் பிரதிபலிப்பாக எனக்கு நீங்கள் அளித்த பெருவாரியான வாக்குகளைக் கண்டு என் உடல் புல்லரிக்கிறது.
இப்போதே இந்த கணமே நான் பூரண நலம் பெற்றுவிட்டதாக உணர்கிறேன்.
உங்களிடம் ஓடி வர வேண்டும். உங்கள் உவகையிலே பங்கு கொள்ளத் துடிக்கிறேன்.
இப்போதைக்கு அனுமதி இல்லை. விரைவில் உங்களை சந்திக்கிறேன். என் வெற்றிக்காக இரவு பகலாக பாடுபட்ட நண்பர்களுக்கு என் நன்றி. தமிழக அரசியலில் இன்று ஏற்பட்டுள்ள மகத்தான மாற்றம் ஒரு புதிய சமுதாயத்தின் உதயம். நமது பொற்காலத்தின் விடிவெள்ளி. அண்ணாவிடம் நாடு அடைக்கலம் ஆகிவிட்டது. அவரை விட்டால் வேறு வழியில்லை என்பதை உணர்ந்து கொண்டுவிட்டது. அந்த நம்பிக்கையில் இடர்பாடு ஏற்படா வண்ணம் தமிழகத்தின் ஆட்சி அமையும். நான் உங்கள் நலனுக்காக பாடுபடுவேன். இவ்வாறு அறிக்கையில் எம்ஜிஆர் கூறியிருந்தார். துப்பாக்கியால் சுடப்பட்ட எம்ஜிஆர் குணமடைந்த பின் மனைவி ஜானகி அம்மாளுடன்.
அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் காமராஜர் நிருபர்களிடம். தமிழ்நாட்டின் தேர்தல் முடிவுகள் எனக்கு ஆச்சரியத்தை அளித்துள்ளது. மற்றவர்களுக்கும் இது போலவே இருக்கும் என்று நம்புகிறேன். கடந்த இருபது ஆண்டு காலத்தில் காங்கிரஸ் கட்சி மக்களுக்கு விசுவாசமாக தன்னால் முடிந்த அளவு சேவை செய்து உள்ளது. இந்த காலத்தில் தமிழ்நாடு எல்லா துறைகளிலும் ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. இருந்த போதிலும் காங்கிரஸ் மீது மக்களிடம் ஏற்பட்டுள்ள அதிருப்தி எனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறது. மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்பி தி. மு. க.க்கு ஓட்டு அளித்திருக்கிறார்கள். மக்கள் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறேன். தி. மு. க. மந்திரி சபை அமைத்து வெற்றிகரமாக செயல்பட என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தலில் நான் தோல்வியடைந்ததற்கு மக்கள் வருத்தம் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியே தோல்வியடைந்து விட்டது. அப்படி இருக்கும் போது என் தோல்வி பெரிதல்ல. இவ்வாறு காமராஜர் கூறினார்.